Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 15 நாளைக்கு முன்னாடி முருங்கலை இந்த பாக்ஸ்க்குள்ள அடைச்சு வச்சிருந்தோம். இன்னைக்கு நம்ம அதை அன்பாக்ஸ் தான் பண்ண போறோம். நம்ம இன்னைக்கு இவன் வந்து நல்லா அன்பாக்சிங் பண்ணோம். இவனுக்கு ஒரு 2 பாக்ஸ் கொடுத்துருவோம். இப்போ நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப யார் ஓபன் பண்ண போறோம்னா, நம்ம சுதாகர் தான் ஓபன் பண்ண போறோம். 3 பாக்ஸ் இருக்கு. அதுல அவனுக்கு எந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கோ அதை அவன்.
இதுதான் கொஞ்சம் வெயிட்டா இருக்கு.
வெயிட்டா இருக்குன்னா எப்படி இதுக்குள்ள தண்ணி இருக்கும், எப்படி நாத்த அடிக்குதா இல்ல நாத்த அடிக்கலையான்னு நம்ம பார்ப்போம். ஒரு கயிறு இவனுக்கு கலத்து தெரியல.
சென்னையில இது
முருங்கலை ஜூஸ் மாதிரி ஆயிட்டு. நம்ம முருங்கலை ஜூஸ் போடவே இல்லை. ஆனா இப்ப வந்து முருங்கலை ஜூஸ் மாதிரி ஆயிட்டு
எம்மா 15 நாளைக்கு சரியான தான். நீ இந்த மோந்திரல மாறு
மாட்டு சாணம் வாட அடிக்குது. அதே மாதிரிதான் இருக்கேன் செய்யுது.
சரியான நாத்தம்.
அதனால அந்த நாத்தம் தான் அடிக்குது. 100க்கு 85% 85% நாத்தம் அடிக்கலாம். வேற இல்ல, இவன் சும்மா சொல்லிட்டடா 99 85% தான்.
99 99.
என்னால அங்க நிக்க முடியுது. இந்த வாடை அடிக்குது, ஆனா என்னால அங்க நிக்க முடியுது.
மயிர் நானும் தான் இருக்கேன். ஆமா, நான் எல்லா வீடியோல இருக்கேன்.
இவனே வந்து எல்லா வீடியோலுமே இவன் நிறைய நிறைய வாடை அடிக்கு வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். வாடை லைட்டா அடிக்குதுன்னா அடிக்கலன்னு சொல்லுதான். கேமராமேனுக்கு வந்து நிறைய அடிக்குதான். அவன் வந்து ஒரு 3 அடி கேப்ல தான் இருக்கான். ஆனா அவனுக்கு வந்து நிறைய அடிக்குதான். ஆனா எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா அடிச்சமே இல்லை. எனக்கு என்னன்னு தெரியல.
மூக்குல
இவனுக்கு வந்து நாத்தம் 99% அடிக்குதான்.
இந்த வீடியோல என்னால கொஞ்சம் இதா தான் இருக்கு, அதனால கொஞ்சம் நின்று இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நம்ம ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் அன்பாக்சிங் பண்ண வர யாருன்னா நான் பண்ணல, இவனே பண்ணிட்டு.
நம்ம சுரேஷா வர வாங்க வாங்க.
ஏன்னா இவன் தான் ஒரு இதுல நிக்குதான், கலையா நிக்குதான். அதனால இவனே அன்பாக்சிங் பண்ணிட்டு நான் மூணாவது ஸ்டெப்பா நான் அன்பாக்சிங் பண்ணிடுறேன்.
இது கூட்டு.
இது முருங்கலை கூட்டு. முருங்கலை கூட்டு என்னன்னா புகை வருது.
இந்த ரொம்ப
முருங்கலை கூட்டு தான். முருங்கலை கூட்டு தான்ல.
ஆமா கூட்டு
முருங்கலை கூட்டு வந்து உள்ள இருந்து எடுத்தோன்னா புகை வருது.
நல்லா பாருங்க.
தெரியுது, அல்வா மாதிரி ஆகி போச்சு. ஆனா வந்து புகை வருது. அப்ப இதுல ஏதோ ஒண்ணு பூந்துருக்குது. இப்ப நான் இந்த இதை போடுறேன். இப்ப எப்படி புகை வரும்னு பாருங்க. எப்படி புகை வரும்னு பாத்தீங்களா? முருங்கை கூட்டுலயே ஒரு ஏதோ ஒண்ணு இருக்குது, ஒரு அதிசயம். இன்னும் 15 நாள் கழிச்சு தூக்கி சும்மா போட்டோம்னா புகை வருது, ஆவியா அப்படி பறக்குது. உள்ள பேய்க்கு ஏதாவது பூந்துட்டா என்னன்னு தெரியல. நம்ம ரெண்டாவது ஸ்டெப்பா ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு.
நீ தான் உள்ள போந்துட்டானே.
மூணாவது ஸ்டெப் யார் அன்பாக்சிங் பண்ண போறேன்னா நீ பண்ண போறியா?
நான் என்ன பண்ணணும்?
அப்ப நான் பண்ணிடுறேன், அவ்வளவுதான்.
என்ன ஏதாவது சொன்னா பெரிய மாதிரி தெரியல.
என்னடா கயிறுக்கு வந்த சோதனை இது.
கயிறுக்கா உனக்குன்னு சொல்லு, கயிறுக்குங்க. இது முருங்கையில நம்ம சும்மா வச்சது.
இது வெறும் முருங்கலை மட்டும் நம்ம வச்சோம்னா அது வந்து லைட்டா அப்படி களி மாதிரி அளவுக்கு ரெடி ஆயிட்டு 30 நாள்னா இது வந்து 30 நாள்னா நல்ல அல்வா மாதிரி முருங்கலை அல்வாயாவது மாறி இருக்கும்.
இது ஏதோ நம்ம தண்ணி ஊத்தி வச்சதெல்லாம் ரொம்ப நாள் களைச்சி எடுத்திருந்தா நிறைய நாத்தம் அடிச்சிருக்கோம். இவனா நின்றுக்கே மாட்டான், ஓட இருப்பாங்க.
இப்ப 15 நாள்னா இப்போ இது வந்து அல்வா மாறல, 30 நாள்னா ஜம்முன்னு அல்வா மாதிரி இருக்கும். இவன் எடுத்து டக்குன்னு சாப்பிட்டுருவான். அல்வான்னா இருந்தோம், இவனுக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும்.
அல்வா அண்ணன் என்னது வளரியா சொல்லியது, நீ திங்க வராங்க, நீ சொல்லு.
எப்படி இருக்குன்னு பாத்துடுங்க. 15 நாள் சோதனை. மூணாவது ஸ்டெப் ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணி முடிஞ்சாச்சு. நம்ம நாலாவது ஸ்டெப் வந்து மண்ணுக்குள்ள தான் போச்சு வச்சிருந்தோம். நம்ம நாலாவது ஸ்டெப் மண்ணுக்குள்ள போச்சு வச்சிருந்தோம், அதான் எடுக்க வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பாப்போம்.
எல்லாரும் துணியா எப்படி?
உள்ள எப்படி இருக்குன்னு பாப்போம். murungaikeerai மண்ணுக்கு உரமா மாறிட்டு ஒண்ணுமே இல்லை. 4 கம்பு குச்சிகளும் சொத்தோண்டு இலையும் தான் இருக்குது.
இப்ப 30 நாள்னா என்ன இருந்திருக்கும்? ஒண்ணுமே இருந்திருக்காது.
30 நாள்னா ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்கும். 15 நாள் தான் கொஞ்சம் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. இது அப்படியே நம்ம உரத்துக்கு போடுறோம் செடிக்கு. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.